காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் திமுக சார்பில் 51வது 50வது வார்டில் இந்திய கூட்டணி திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்த மாநகர செயலாளர் சி.கே.வி. தமிழ்செல்வன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 51 மற்றும் 50வது வார்டுகளில் வட்ட செயலாளர்கள் தணிக்கைவேல் மற்றும் மு. சங்கர் ஏற்பாட்டில் இந்திய கூட்டணி திமுக சார்பில் போட்டியிடும் செல்வத்தை ஆதரித்து வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. ஓரிக்கை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு வீதிகளில் திமுக சார்பில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. மாநகர செயலாளர் சி.கே.வி. தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் டில்லிபாபு, மலர்மன்னன், பொறியாளர் பிரிவு தாஸ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் பி. சங்கர், மு. சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு வீதிகளில் வாக்குகள் சேகரித்தனர். இதில் காங்கிரஸ் மாநகர தலைவர் நாதன், திமுக பகுதி செயலாளர் திலகர், சந்துரு, தசரதன், வெங்கடேசன், காங்கிரஸ் பகுதி தலைவர்கள் காஞ்சி காமராஜ், சப்தகிரி, காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் பத்மநாபன், அரங்கநாதர் நகர் அன்பு, டேவிட், தணிகை பிள்ளையார்பாளையம் பாலமுருகன், கணேசன், விடுதலை சிறுத்தை கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், திருமாதாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பல்வேறு தெருக்களில் தீவிர வாக்குகளை சேகரித்தனர். இதில் முன்னாள் திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் வஜ்ரவேல், வட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வட்ட செயலாளர்கள் தணிக்கைவேல், மு. சங்கர் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சி நிறைவாக கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநகர செயலாளர் சி.கே.வி. தமிழ்செல்வன் நன்றிகளை தெரிவித்தார்.
கொஞ்சம் பின்னாடி வா லைட்டா.
49 10, அதாவது மீதி 49 வார்டுகளையும் நம்ம சிறப்பாக பிரச்சாரம் பண்ணி நாளை முடிய போகிறோம். ஆகவே டெய்லி பண்ணாலும் ஏன்னா நாளை முடிய போதுன்ற சந்தோஷத்தோட தொடர்ச்சியாக நம்ம திங்கட்கிழமையிலேருந்து நம்ம பணிகளை பெரியார் தூண் அருகே நாளை அம்பேத்கர் அவருடைய இதை ஒட்டி பாரதி அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு மாலை 5 மணிக்கு என்னப்பா 5 மணிக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் தம்பி மதியாதவன் தலைமையில் பெரியார் தூணில் ஒரு சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.